ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் இறைவாக்கு என்று அவருடைய மடியில் அமர்ந்து நாம் தாலாட்டப் பெறுவோம். அவருடைய மார்பில் அணைத்து நாம் சுமக்கப்படுவோம். இந்த இறைவாக்கு இன்று நமக்கு தரப்பட்டிருக்கிறது. பல்வேறு துன்பங்களிலும் போரிலும் பிரச்சனையிலும் துன்பப்பட்ட மக்கள் எருசலேம் நகருக்கு வருகின்ற போது இவையெல்லாம் நடைபெறும். அவர்கள் மார்பில் தூக்கி தாளாட்டப்படுவார்கள், மடியில் அமர வைத்து அவர்கள் தாளாட்டப்படுவார்கள். ஏனென்றால் பாபிலோனிய அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் வருகிறார்கள். வருகின்ற போது எருசலேம் என்ற தாய் அவர்களை தனக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுத்து பாதுகாக்கிறது. இன்றைய இரண்டாவது வாசகம் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலே பவுலடிகளார் மிக அழகாக சொல்லுகிறார். என் உடலில் இருக்கின்ற தழும்புகள் நான் இயேசுவுக்கு அடிமை என்பதை பறைசாற்றுகிறது. அவர் தன்னுடைய வாழ்வில் சந்தித்த துன்பங்கள், பிரச்சனைகள், ஏமாற்றுதல்கள், பழிவாங்குதல் இவை அனைத்தும் இயேசுவுக்காக நடந்தது. இயேசுவினுடைய பணியின் நிமித்தம் நடந்தது. எனவே அந்த துன்பங்கள் தனக்கு தழும்புகள். அந்த தழும்புகள் நான் பெருமை படக்கூடிய தழும்புகள் என்று பெருமைப்படுகிறார் ஆண்டவர். இயேசுவின் மடியில் அமர்ந்து அவர் தாலாட்டப் பெறுகிறார். இன்றைய மூன்றாவது இறைவாக்கில் நற்செய்தியில் திருத்துதர்கள் அவர்கள் இருவர் இருவராக அனுப்பப்பட்டு அவர்கள் இருவர் இருவராக மீண்டும் இயேசுவிடம் வந்து தாங்கள் செய்தவை, கற்பித்தவை அனைத்தையும் பற்றி அவர்கள் பேசுகிறார்கள். இங்கே இருவர் இருவராக அவர்கள் அனுப்பப்படுவதனுடைய அர்த்தம் என்ன?
லேவியருக்குரிய சட்டத்தின்படி இருவருடைய சாட்சியம் செல்லும். அவ்வாறே பாலைவன பகுதிகளில் அவர்கள் செல்லுகின்ற போது பல்வேறு நோய் நோக்காடுகளோ பிரச்சனைகளோ கொடிய மிருகங்களின் தாக்குதலிலிருந்தோ அவர்கள் தப்பிப்பதற்கு இது வழி பிறக்கும். எனவே அவர்கள் இருவர் இருவராக அனுப்பப்படுகிறார்கள். இருவர் இருவராக அனுப்பப்பட்டவர்கள் மீண்டும் வந்து தங்களுக்கு நேர்ந்த கொடுமைகளை பற்றியோ, தங்களுக்கு நேர்ந்த ஏமாற்றுதல்களை பற்றியோ, கவலைகளை பற்றியோ, பிரச்சனைகளை பற்றியோ அவர்கள் சொல்லவில்லை. மாறாக இயேசுவின் பெயரின் பொருட்டு பேய்கள் கூட தங்களுக்கு அடிபணிகின்றன என்பதை சொல்லி மகிழ்கிறார்கள். நோயிலிருந்து மக்களை குணமாக்குகின்ற சக்தியை அவர்கள் அனுபவித்ததாக சொல்லுகிறார்கள். இயேசுவுக்காக பணி செய்கின்ற போது, இயேசுவினுடைய பாதைகளில் நாம் பணி செய்கின்ற போது என்றும் என்றென்றும் நாம் மார்பில் அணைத்து தாலாட்டப் பெறுவோம். உண்மைக்காகவும் நேர்மைக்காகவும் நாம் நிற்கின்ற போது நாம் மார்பில் அணைத்து தாலாட்டப்படுவோம். நம் வாழ்க்கையில் வருகின்ற ஏமாற்றுதல்கள், பழிவாங்குதல்கள், கவலைகள், பிரச்சனைகள் இவைகள் அனைத்துமே நாம் பெறுகின்ற தழும்புகள். இயேசுவுக்காக நாம் பெறுகின்ற தழும்புகள். அந்த தழும்புகளை தாங்கிக் கொண்டு செல்லுகின்ற போது நாம் இயேசுவின் அடிமை என்பது உலகத்திற்கும் நம்மை சுற்றியிருக்கவருக்கும் தெரியும். எனவே நம்முடைய செயலும் சொல்லும் இவரும் கலிலேயனின் நண்பன் என்று உலகம் நம்மை சுட்டி காட்டட்டும். எங்களை நேசிக்கின்ற விண்ணக தந்தையே, உம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. நீர் கொடுத்த வல்லமைக்கு நன்றி, ஆசீர்வாதங்களுக்கு நன்றி, கொடைகளுக்கு நன்றி. நீர் எங்களோடு பயணம் செய்து எங்களுக்கு தேவையானதை தந்து கொண்டிருப்பதற்காக நன்றி. உமது கோலும் நெடுங்கழியும் எங்களுக்கு ஆதரவாக இருப்பதற்காக நன்றி. நன்றி ஆண்டவரே.
உமது பாதையில் நடந்து போகின்ற நாங்கள் உம்முடைய பெயருக்காக நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் சந்திக்கின்ற தழும்புகள் அனைத்தும் நாங்கள் உமக்கு அடிமைகள் என்பதை உலகும் ஊரும் தெரிந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.